தலைமை பொறுப்புகளில் உங்களை விட பெஸ்டான பர்சன் அந்த தலைமை பொறுப்பில் உட்கார்றதுக்கு தகுதி வந்து உங்களுக்கு தான் இருக்குது. உங்களுடைய ஆச்சரியமான ஒரு தனித்துவத்தை சொல்கிறேன். நீங்கள் எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் பயங்கர பெருசாக ஊதுவீங்க, பெரிய விஷயத்தை ரொம்ப சின்னதாக பார்ப்பீங்க. இது ஒரு விதமான வித்தியாசமான ஒரு குணாதிசயம். உங்களுக்கு ஒரு அறிவு பசி, அறிவு தேடல் என்பது இருந்து கொண்டே இருக்கும். குரு பகவானுடைய மூலத்திரிகோண ஸ்தானம் அப்படிங்கிறதுனால, கல்விக்கு குரு காரகன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நிறைய அறிவு பசி இருந்து கொண்டே இருக்கும். அதை பண்ணணும், இதை பண்ணணும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை எடுத்தால் அந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் நீங்கள் பண்ணணும். அது இல்லாமல் 10 விஷயத்தில் உங்கள் மனம் அலைபாயும் அப்படிங்கிற ஒரு இயற்கையான ஒரு இது விஷயம் இருக்கிறதுனால எதுலேயுமே சாதிக்க முடியாத போகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். ஒரே விஷயத்தை எடுத்து அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணி வந்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைய முடியும். நம்பிக்கையான மனசு இருக்கக்கூடிய நீங்கள் நேர்மையாகவும் ஒரு மனநிலையில் எடுத்து எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலை என்பது நிச்சயம் வெற்றி பெறும்.